வேலை வாய்ப்பா இல்லை திறன் மேம்பாடா, எது ஃபஸ்ட்டு வேணும்னு நினைக்கிறீங்க?
வேலைவாய்ப்பும் இருக்கணும், திறன் மேம்பாடும் இருக்கணும். வேலைவாய்ப்பு வந்து இமீடியட்டாக தான் சொல்கிறேன். நிறைய இன்றைக்கி நம்ம இளைஞர்களுக்கெல்லாம் வேலைவாய்ப்பு இல்லாமல் அது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, idle's mind is devil workshop மாதிரி ஒரு வேலை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தேவையில்லாத பேட் தாட்ஸ் வரும், டிப்ரெஷனில் போவாங்க, ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸை லூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மனிதன்னா அவனோட ஒர்க்கு வந்து ரொம்ப ரொம்ப அவனுக்கு முக்கியமான ஒரு விஷயம்.
So job first.
So job along with skill development. ஏன்னா ஜாப்னு சொல்லிட்டு சும்மா ஏதோ கணக்குக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. பட் அந்த ஸ்கில்லையும் நல்லா டெவலப் பண்ணும். Job along with skill is very important.
ரொம்ப இமீடியட்லாக நீங்கள் இங்கே செய்ய விரும்பக்கூடிய சீர்திருத்தம் அப்படின்னா என்ன?
அதை ஃபஸ்ட்டு இமீடியட்டாக கண்ணுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டிராஃபிக் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப ஒஸ்ட்டான கண்டிஷனில் தான் இருக்குது. இன்னொன்று நிறைய அந்த ஜங்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆக்சிடென்ட். ரீசெண்டாக கூட ஒரு குழந்தை பஸ்லேருந்து தவறி பஸ் ஆக்சிடெண்ட்டில் போய் இறந்துருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆக்சிடென்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அதான் நீ ஃபஸ்ட்டு இந்த ஜங்ஷன்ஸ் முன்னாடி வந்து நீங்கள் பேரிகேட்ஸ்லாம் போட்டு ஒரு ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் மூமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, it is not a rocket science.
so ஃபஸ்ட்டாக அங்கே தான்
சிம்பிளாக இதெல்லாம் சிம்பிளாக பண்ணிடலாம். இப்போ நாளைக்கு நினச்ச இப்போ கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும்னு நினச்சா இமீடியட்டாக அதை பண்ணி விட்டலாம். You can save life இமீடியட்டாக கண்ணுக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். அது போக நீங்கள் அதை ஒரு பீரியட் ஆஃப் டைம் டூரிசம் எல்லாமே.